எதிரிகளை நெருப்பிலே இட்டு கொளுத்து விடாதீர்கள். எதிரி தானே அப்படின்னு சொல்லி நெருப்பு வச்சு கொளுத்தாதீங்க. ஒரு எறும்பு கூட நெருப்பு வைக்க கூடாதுன்னு சொல்லி குர்ஆன் சொல்லுது. எறும்புக்கு கூட நீங்கள் நெருப்பு வைத்து விடாதீர்கள். அதே போன்று போர்க்களத்தில் எதிரியாக பிடிபட்டாலும் கூட அவனுக்கு நீங்கள் நெருப்பு வைத்து விட வேண்டாம், நெருப்பிலே நீங்கள் அவனை பொசுக்கி விட வேண்டாம் என்று சொல்லி சொல்லுகிற மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கமாக இருக்கிறது அன்பிற்கினியவர்களே. அதே போல தம் இல்லத்திலே சமைக்கிற அந்த பதார்த்தங்களை, அது இறைச்சியாக இருக்கலாம், சாதாரண காய்கறிகளாக இருக்கலாம், பக்கத்து வீட்டில் இருப்பவன் யூதனாக இருக்கட்டும், கிறித்துவனாக இருக்கட்டும், அல்லது எந்த சமயத்தை சேர்ந்தவனாக இருக்கட்டும், அவனுக்கும் கொடுத்து நீங்க சாப்பிடுங்கள் சொல்லுகிற மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் அன்பிற்கினியவர்களே. புகாரில பதிவாகி இருக்கிற செய்தி. அதே போல சகோதர சமயத்தவர் நோயுற்று விட்டார் என்று சொன்னால், பக்கத்தில் இருக்கிறார் ஒரு சகோதர சமயத்தவர் நோயுற்று விட்டார், போய் நலன் விசாரிங்க அவரை. அவர் நம்ம நம்ம மார்க்கம் இல்லையே, நம்முடைய மார்க்கம் இல்லையே என்று நீங்கள் நினைக்க வேண்டாம், போய் நலன் விசாரியுங்கள் என்று சொல்லி பிற சமயத்தவரையும் சொல்லித் தருகிற செய்தியாக பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதே போன்று சகோதர சமயத்தவருடன் கொடுக்கல் வாங்கலை வைத்துக் கொள்ளுங்கள். சகோதர சமயத்தோடு நீங்கள் கொடுக்கல் வாங்கலை வைத்துக் கொள்ளுங்க. இவன் சொல்லுவான், ஏ இந்துக்களே இந்து கடையிலே வாங்குங்கள், முஸ்லிம் கடையில வாங்காதீங்கன்னு பிரச்சாரம் பண்றான். ஆனா இஸ்லாம் சொல்லுது, நீங்கள் எல்லா மதத்தவரோடு கொடுக்கல் வாங்கல் வைத்துக் கொள்ளுங்கள் என்று இஸ்லாம் பறைசாற்றி கொண்டிருக்கிறது அன்பிற்கினியவர்களே. புகாரில பதிவாகி இருக்கிற செய்தியாக பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதே போல சகோதர சமயத்தவரின் இறுதி சடங்கின் போது எழுந்து நின்று மரியாதை செய்யுங்கள். அவருடைய ஒரு ஜனாசா தெருவில இறுதி ஊர்வலமாக கொண்டு வரப்படுகிறது என்று சொன்னால் நீங்கள் எழுந்து நின்று அதற்கு நீங்கள் மரியாதை செலுத்துங்கள் என்று சொல்லுகிற மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கமாக இருக்கிறது. புகாரில பதிவாக இருக்கிற செய்தியாக இருக்கிறது.